Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய குரு வக்ர பெயர்ச்சி. அந்த குரு வக்ர பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது குரு எப்போ வக்ரம் ஆகுது? இந்த வருஷம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலேருந்து 2025 அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கரெக்டாக ஒரு 4 மாதம் குரு வக்ரம் அடையுது. ஸோ இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி சில ராசிகளுக்கு சில லக்னக்காரங்களுக்கு உண்டு. ஸோ அதை முதல்ல ஏன் இப்போ இந்த குரு வக்ரத்தால் அந்த லெவலுக்கு ஃபினான்ஷியலி பெரிய மாற்றங்கள் ஏற்படுமா, அது முதல்ல அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே எந்த கிரகங்கள்லாம் வக்ரகதியில் போகுதோ அதனுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப அதோட அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் பலன்களும் அதற்கு ரொம்ப அதிகம். பொதுவாகவே எல்லாருக்குமே தெரியும், இந்த ராகு கேது இந்த ரெண்டு சாயா கிரகங்கள் மட்டும் எப்பயுமே வக்ரகதியில் இருக்கும். ஸோ அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா அதனுடைய பலன்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆனால் ராகு கேது ரெண்டுமே தீய கிரகங்கள்ன்றதுனால தீமையை அதிகமாக கொடுக்கும். ஆனால் குரு ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சுப கிரகம். நம்ம ஜாதகத்தில் ஒரு நல்ல கிரகம் சுப கிரகம் எது அப்படின்னா குரு தான் எல்லாருக்குமே. ஸோ அந்த குரு வக்ரகதி அடையும் போது திடீர் பாராத தனவரவு அதிக பேருக்கு கிடைக்கும். நிறைய ஒரு பெரிய சேஞ்சு, பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிறைய பேருக்கு நிகழும். ஸோ அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன்மையாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கும் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் உண்டு. இந்த மாதிரி நாம் வீடியோஸில் சொல்லும்போது சில பேர் கமெண்ட்ஸுக்கு கீழே போடுறீங்க, அதாவது மேஷ ராசி மேஷ லக்னத்தில் நிறைய பேர் பிறக்க மாட்டாங்களே, மேஷ ராசி வேறு லக்னத்தில் இருக்கலாம், இல்லை மேஷ லக்னம் வேறு ராசியில் பிறந்தவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பலன் ஒத்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒத்து வரும். நான் சொல்கிறது மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், இது ரெண்டுத்தில் எதில் பிறந்தாலும் சரி ஒத்து வரும். ஸோ இந்த மேஷத்தில் பிறந்தவங்களுக்கு குரு இப்போ தனஸ்தானம் ரெண்டாம் வீட்டில் வக்ரகதியில் இருக்கார். ஸோ அப்போ ரெண்டாம் வீடுனா என்ன அப்படின்னா தனஸ்தானம்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமான வீடு 2. ஏன்னா காலபுருஷனுக்கு தனஸ்தானம் 2 தான் சொல்கிறோம். ஏன் தனஸ்தானம் காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடை வச்சுருக்காங்க அப்படின்னா அதுலேயே மிகப்பெரிய சூட்சமங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு ரிஷபம். அந்த ரிஷப ராசியில் தான் தனஸ்தானம்னு வச்சுருக்கோம். அது சுக்கிரனோட வீடு, தனக்காரகன் குரு ஆதிக்கம் பெற்ற இடம்.
ஏன் வந்து அப்போ ரெண்டாம் வீடை வந்து தனத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபம் வந்து அந்த அதோட சிம்பிளை பார்த்தீங்கனாலே காளை மாட்டை குறிக்கக்கூடிய ஒரு சிம்பிள். அது மட்டும் இல்லாமல் ரிஷபம் வந்து அந்த தத்துவத்தில் பார்த்திங்கன்னா நில தத்துவம், நிலராசின்னு சொல்லுவோம். அதாவது நெருப்பு ராசி, நில ராசி, காற்று ராசி, நீர் ராசி, இந்த மாதிரி 4 விதமாக ராசிகளை பிரிப்போம். ஸோ அதில் நிலராசி தான் ரிஷபம். ஸோ அந்த நிலத்தில் என்ன இருக்குது அப்படின்னா காளை. இந்த காளை மாடு இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, மாடு இருந்தாலே வருமானம் தான். ஒரு நிலத்தில் காளை மாடு இருந்தால் என்ன பண்ணலாம்? விவசாயம் பண்ணலாம். விவசாயம்ன்றது வந்து இன்றைக்கு வந்து அது வந்து பெருசாக யாரும் தொழிலாக எடுத்து பண்ணலைன்னா கூட, முன்னாடி ஒரு 500 1000 வருஷம் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒருத்தர் செல்வந்தர் அப்படின்னாலே அவர்கிட்ட எவ்வளோ நிலம் இருக்குது, அவர்கிட்ட எவ்வளோ வந்து மாடுகள் இருக்குது, இது ரெண்டை வச்சு தான் ஒருத்தருடைய ஃபினான்ஷியல் இதுவே சொல்ல முடியும். இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போயும் லேண்டு முக்கியம். இப்பயும் வந்து ஒரு சொந்த வீடாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி முன்னாடியெல்லாம் விவசாயத்துக்கு நிலம் இருக்கா, மாடு இருக்கா அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். இது ரெண்டு இருந்தாலே போதும், அவன் நல்லபடியாக தன வரவை ஈட்டிடுவான், சம்பாதிச்சிடுவான். அதே மாதிரி மாடு இருந்ததுன்னா பால் கொடுத்து, பசு மாடு இருந்ததுன்னா பால் கொடுத்து அதை விநியோகம் பண்ணி கூட அவன் சம்பாதிச்சிடுவான். ஸோ இந்த மாதிரி தத்துவம் இருக்கிறதுனால தான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு அந்த ரிஷபத்தை தனஸ்தானமாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த தனஸ்தானத்தில் இப்போ கோச்சார குரு இந்த 4 மாதம் வக்ரகதியில் இருக்கார். ஸோ அப்போ என்ன மாதிரியான வருமானத்தை எல்லாருக்கும் கொடுக்க போகிறார் அப்படின்னா ரொம்ப அதிகமாக கொடுப்பார். ஏன்னா ரொம்ப செல்வ செழிப்பு நிறைஞ்ச வீடு தான் ரிஷபம். ஸோ அதுதான் சுக்கிரனோட வீடு. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ மேஷத்துக்கு ரெண்டாம் வீடு தனஸ்தானம்னு சொல்லுவோம், ரெண்டாம் வீடு வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ வாக்குனால யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ இந்த 4 மாதத்தில் அவங்க ரொம்ப அதிகமான வருமானம் ஈட்டுவாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தர் மேஷ ராசியில் பிறந்திருக்கார், அவர் ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கார் அப்படின்னா அவர் இந்த 4 மாதத்தில் அமோகமாக சம்பாதிப்பார். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் இருக்கார், அவருடைய வருமானமே வாக்கை நம்பி தான். எப்படி 4 பேர்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி ஒரு 4 நிலத்தை விற்கிறாரு, 4 வீட்டை விற்கிறாரோ அதற்கேற்ற வருமானம் கமிஷன் தான் அவருடைய ஜீவனம். ஸோ இந்த மாதிரி வாயை நம்பி வாக்கை நம்பி தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து வாய் பேசுகிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோமா அப்படின்னா கிடையாது, சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க உணவு சார்ந்த தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இந்த 4 மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உணவு சார்ந்த தொழில்னால் ஏதாவது ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, இல்லை கேட்டரிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கேட்டரிங் ஆர்டர் ஏதாவது எடுத்து சமைச்சு கொடுக்குறவங்க, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வருமானம் அடுத்த 4 மாதம் அமோகமாக இருக்கும். அதாவது நம்ம ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் நல்லதையும் கொடுக்கும், தீயதையும் கொடுக்கும். ஆனால் நம்ம அதை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதற்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய ஈல்டு இருக்கும். நம்ம வந்து அதை எப்படி முழுசாக வந்து பயன்படுத்துவோம் அப்படின்றது. ஸோ இப்போ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கால் சம்பாதிக்கிறதுக்கு அதிகப்படியான யோகம் உண்டு. ஸோ அதனால் டெஃபினட்டாக இந்த லைனில் குறிப்பாக வாக்கை வச்சு சம்பாதிக்கிறவங்க, உணவு சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க எல்லாருமே பல விதமாக சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி மருத்துவ தொழிலில் இந்த கண் டாக்டர், ஐ ஸ்பெஷலிஸ்ட்டு, டென்டிஸ்ட்டு, இந்த மாதிரி ஆளுங்க இந்த 4 மாதம் நல்லா ஒரு பெரிய அமௌண்ட்டு சம்பாதிக்கலாம். ஏன்னா அது காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு வாயை குறிக்கிறது, வாயில் தான் பல்லு இருக்குது. ஸோ அதனால் டென்டல் டாக்டர் சம்பாதிப்பார். அது மட்டும் இல்லாமல் 2ஆம் வீடு முகத்தை குறிக்கக்கூடிய பாவம். ஸோ அங்கே இப்போ குரு தனக்காரகன் வந்துட்டால் என்ன பண்ணுவார் அப்படின்னா முகத்தில் இருக்கக்கூடிய கண்களில் கோளாறு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ஐ ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸும் வந்து நல்லா சம்பாதிப்பாங்க. ஸோ இந்த துறைகளில் இருக்கிறவங்க அதிகப்படியாக சம்பாதிக்கிறதுக்கு யோகம் உண்டு. அப்போ சாதாரணமாக மேஷராசியில் வேறு ஏதோ தொழில் பண்ணுறாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களாலையும் சம்பாதிக்க முடியும். ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தில் வந்துட்டதுனால வழக்கமாக ஆகிற பிஸ்னஸை விட ஒரு மடங்கு அதிகமாக தான் ஆகும், டபுள் மடங்கு ஆகும். வழக்கமாக மாதம் வந்து ஒரு 50,000 ரூபா வருமானம் வருது அப்படின்னா நீங்கள் 1,00,000 ரூபா டெஃபினட்டாக இந்த 4 மாதத்தில் எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்ல வருமானம் உண்டு. அடுத்தது யாருக்கு நல்லது, யார் ஃபினான்ஷியலி நல்லா இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களும் அல்லது ரிஷப லக்னக்காரங்களும், ரிஷபத்தில் உங்கள் ராசி இருந்தாலும் சரி, இல்லை ரிஷபத்தில் உங்கள் லக்னம் இருந்தாலும் சரி, அவங்களும் அடுத்த 4 மாதத்தில் ரொம்ப அமோகமான வளர்ச்சி உண்டு ஃபினான்ஷியலி. ஏன்னா குரு வந்து உங்கள் ராசி மேலேயே இருக்கார். அதாவது குரு உங்கள் கூடயே இருக்கார். அதுதான் விஷயம். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நல்ல விஷயம் சுபகாரியம் நடக்கும்னாலும் குரு பலன் வந்துடுச்சா அப்படிங்கிறது தான் முதன்மையான கேள்வி. ஸோ அந்த குருபலன் யாருக்கு எப்போ இருக்கோ அப்போ அவங்க எடுக்கிற நல்ல விஷயம் சுபகாரியம் கரெக்டாக முடியும். ஸோ இப்போ இந்த 4 மாதம் குரு உங்கள் மேலேயே இருக்கார். ஸோ அதனால் நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்.
எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சாலே ஃபினான்ஷியல் கெயின்ஸு ஈஸியாக வந்துடும். இப்போ ரிஷப ராசி ஒருத்தர் ஏதோ தொழில் பண்ணுறாரு அப்படின்னா, இந்த முயற்சி எடுக்கிறாருன்னா ஒரு புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறார், புதுசாக அவருடைய கம்பெனியில் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறார், அவர் கடையில் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அது மிகப்பெரிய லெவலுக்கு சக்ஸஸை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா குருவுடைய முழு சப்போர்ட், முழு ஒத்துழைப்பு இப்போ ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு உண்டு. ஸோ அதனால் அடுத்து வரக்கூடிய 4 மாதங்கள் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அபரிவிதமான வெற்றி டெஃபினட்டாக இருக்குது. ஸோ அப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா என்னங்க பண்ணணும் அப்படின்னா, ரிஷபத்தில் பிறந்தவங்க முயற்சி எடுத்தாலே போதும். வேறு எதுவுமே நீங்கள் ஸ்பெஷலாக பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஏதாவது முயற்சி எடுங்க, கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு சிறப்பான யோகம். ஏன்னா கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் 11ஆம் வீட்டில் குரு வந்து வக்ரகதியில் இருக்க போகிறார். இந்த லாபஸ்தானங்கிறது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முதன்மையான வீடு, முக்கியமான வீடு. ஏன்னா ஃபினான்ஷியல் கெயினை குறிக்கக்கூடியது தனஸ்தானத்துக்கு அடுத்தது லாபஸ்தானம். நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறோம், தொழில் வந்து சில பேர் இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க, பல கோடிக்கு தொழில் பண்ணுவாங்க. லாபம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒன்றும் இருக்காது. சில பேர் சுமாரான தொழிலை பார்க்கறதுக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியும், இதில் போனால் பெருசாக அவர் சம்பாதிக்க போகிறாரு அப்படின்னு நினப்பாங்க. அந்த தொழிலில் இவர் வந்து பல மடங்கு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இருப்பார். அதாவது நிறைய பேர்கிட்ட வந்து நம்ம ஜோசியம் பார்த்ததில் என்ன அனுபவம் அப்படின்னா, நம்ம பொதுவாக நினைக்கிறோம் இல்லையா, ஒருத்தர் வந்து இந்த தொழில் பண்ணுறாருன்னா அவர் நல்லா இருப்பார், நல்லா சம்பாதிப்பார், பெரிய ஆள் அப்படின்னு நினைப்போம். ஒருத்தர் இது சில தொழில் பண்ணுறாருன்னா அவருக்கு என்ன பெருசாக வருமானம் இருக்குது அப்படின்னும் நினைப்போம். ஆனால் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன தொழில் பண்ணுறவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, பெரிய தொழில் பண்ணுறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுதான் யதார்த்தம். பெங்களூரில் ஒருத்தர் ஐடி கம்பெனியை வச்சு நடத்திட்டு இருக்கார். ரொம்ப வருஷமாக, இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாக, 20 வருஷத்துக்கு மேலே IT company வச்சு நடத்துகிறார். அவர் கம்பெனியில் இன்றைக்கும் வந்து ஒரு 200 பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. ஸோ அப்போது இப்படி சொன்னோன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? அடேங்கப்பா, ரொம்ப பெரிய ஆளுங்க தான், ரொம்ப பணக்காரங்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, மாதம் மாதம் இந்த இருக்கக்கூடிய 200 பேருக்கு சம்பளம் போடுறதுக்கே படாத பாடுபடுறேன்.
ஸோ எப்படியாவது வந்து இந்த பிஸ்னஸை வச்சு ஒரு வழிக்கு வரலாம் அப்படின்னு நினச்சா கடன் தான் அதிகமாகிட்டு இருக்குது. கடன் அதிகமாகுது ஒரு பக்கம், மாத சம்பளம் போட முடியல. அவருடைய பையன் வந்து ஏதாவது நீ அவரே ஐடி ஃபீல்டில் படிச்சுட்டு நீ ஃபாரினில் எங்கேயாவது போய் செட்டில் டவுன் ஆகிடு, நீ வந்து இந்த இதுக்கு மட்டும் வந்துடாத அப்படின்ற மாதிரி தன்னுடைய சொந்த பையனையே வெளியில் வந்து வேலைக்கு அனுப்பிச்சிருக்கார். ஏன்னா அந்த தொழில் வந்து பெரிய தொழில் தான், IT company வச்சு நடத்துறது நல்ல விஷயந்தான். ஆனால் அதை வச்சு நடத்தியும் அவரால் அந்த லெவலுக்கு பெருசாக வந்து வளர முடியலை. ஸோ அந்த மாதிரி கஷ்டத்துலேயும் இருக்காங்க. இன்னும் சில பேர் பில்டர், நம்ம வந்து நினப்போம் ஒரு 4 வீடு கட்டி ஒரு ஃப்ளாட்டு கட்டி விற்கிறாங்கனாலே அவங்ககிட்ட கையில் காசு இருக்கும் அப்படின்னு நினப்போம். பெரிய பெரிய பில்டர்ஸ் ஒரே இதுவில் வந்து 100 வீடு, 200 வீடு, 400 வீடு இந்த மாதிரி வந்து ஒரே அந்த கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பல வீடுகள்லாம் கட்டி விற்கிறவங்க. ஸோ அவங்கக்கிட்ட உட்காந்து பேசினாலும் அவங்களும் இதே கதை தான் சொல்கிறாங்க. ஏதோ வந்து வர்றது கரெக்டாக வந்து ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டு டேர்ன் ஓவர் வந்து பல கோடிக்கு ஆகுது. ஆனால் அது எல்லாம் முடிஞ்சு ப்ராஜெக்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கையில் எவ்வளோ காசு நிற்குதுன்னா ஒன்றும் நிற்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. இதுக்கு அப்படியே நேருமாறா ஏதோ வந்து ஒரு கிராமத்தில் ஒன்றும் இல்லை, அந்த மொபைல் ரீசார்ஜ் பண்ணுற கடை, அந்த மொபைல் ரீசார்ஜ் பண்ணுற கடையை ஒரே ஒரு கடையை வச்சு நல்லா வாழ்க்கையில் செட்டில் டவுன் ஆனவரும் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து ஒன்றும் இல்லை, வெறும் ஒரு மொபைல் ரீசார்ஜ் கடை, அதை வச்சு நடத்திட்டு இருக்காரு. நல்ல சம்பாத்தியம் உண்டு, மாதமானால் ஒரு நல்ல அமௌண்ட்டும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம தொழில் வந்து இந்த தொழில் பண்ணாதான் பெரிய சம்பாத்தியம் இருக்கும், இது பண்ணால் கிடையாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. உங்கள் ஜாதக அடிப்படையில் என்ன கிரகம் வலுவாக இருக்கோ அதற்குண்டான தொழிலை பிடிச்சிட்டிங்கனாலே லைஃப்பில் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. அது முக்கியமான விஷயம். அது நிறைய பேருக்கு அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அது புரிஞ்சுக்காம தான் தவறான தொழிலில் போயிட்டு கஷ்டப்படுறாங்க. எது உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கோ அதை பிடிங்க, அதுதான் விஷயம். ஸோ அதை பார்த்துட்டாலே ஜெயிச்சிடலாம். ஸோ இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு டெஃபினட்டாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும், அதில் குறை கிடையாது. அடுத்தது கடகத்துக்கு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, கடகத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்திலே இப்போ குரு வக்ரகதியில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, இந்த 4 மாதம் 4 மாதங்கள் அபரிவிதமான லாபம் உண்டு. ஏன்னா குரு வக்ரமாகும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் எந்த வீட்டில் இருக்காரோ தன்னுடைய முழு அட்டென்ஷனையும் அந்த பாவத்தில் செலுத்துவார். ஸோ இப்போ லாப பாவத்தில் இருக்கிறதுனால லாபத்தில் மட்டும்தான் குருவோட ஃபுல் அட்டென்ஷன் இருக்கும். ஸோ அடுத்த 4 மாதம் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி அது லாபகரமாக போகும். ஸோ அதனால் கடகராசி கடக லக்னக்காரங்க நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அடுத்த 4 மாதம் பல மடங்கு வருமானம் அதிகரிக்கும். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு சிறப்பான யோகமான பீரியட். ஏன்னா தொழில் பாவத்திலேயே இப்போ குரு வர்றார். தொழில் ஸ்தானத்தில் வக்ர குரு இருக்கார் 4 மாதம். அதாவது தொழில் பாவத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஜாதகத்தில் உருப்படியாக இருக்கணும் அப்படின்னா இந்த 10ஆம் வீட்டில் ஏதாவது ஒரு தீய கிரகமாவது இருந்தான்னா அந்த ஆள் பொழைச்சிப்பான், ஏதாவது வேலை வெட்டி பார்த்து வாழ்க்கை ஓட்டிடுவார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம். ஸோ அதனால் 10ல் ஏதாவது ஒரு பாவியாவது இருந்தால் போதும், ஒரு பாவி 10ஆம் வீட்டில் இருந்தால் இந்த பாவி பொழைச்சிடுவான் அப்படின்றது தான் சூற்றம். ஆனால் இப்போ 10ஆம் வீட்டில் பாவி இல்லை, முழுக்க முழுக்க சுபகிரகம் குருவே வக்ரகதியில் இருக்க போகிறார் அடுத்த 4 மாதம். ஸோ அதனால் சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க நீங்கள் தொழிலில் எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அபரிவிதமான சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. ஸோ அதனால் நீங்கள் முயற்சி எடுங்க, ஃபினான்ஷியலி எந்த குறையும் வராது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பல விதத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வேலை பார்க்குறவங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத ஒரு பெரிய ப்ரொமோஷன், எதிர்பாராத ஒரு நல்ல சேலரி ஹைக்கு, இதெல்லாம் இந்த 4 மாதத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கும். ஸோ இந்த மாதிரி சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்தது யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா பாக்யஸ்தானத்தில் குரு வக்ரகதியில் இருக்க போகிறார். அது என்னங்க பாக்யஸ்தானம் அப்படின்னா முன் ஜென்மத்தில் நாம் நிறைய நல்லதும் பண்ணியிருப்போம், கெடுதலும் பண்ணியிருப்போம். நம்ம செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்கள் எங்கே இருக்குது அப்படின்னா முழுக்க முழுக்க பாக்கியஸ்தானத்தில் இருக்கும். இது எப்படின்னா நம்ம நல்லது பண்ணோம், கெட்டதும் பண்ணோம். நல்லதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வந்து அதனுடைய நல்ல வினைகள், அதற்குண்டான நல்ல பலன்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து பாக்கியஸ்தானத்தில் வச்சுருவாங்க. அந்த பாக்கியன்றது 9ஆம் பாவம். ஸோ அந்த பாக்கியஸ்தானத்தில் நம்ம செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் உண்டு.
அது எப்பயுமே நமக்கு கிடைக்குமா அப்படின்னா எப்பயுமே கிடைக்காது. ஸோ அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா இந்த பாக்கியஸ்தானத்தில் சுப கிரகங்கள் போகும்போது அது தான் அதோட சாவி. அந்த பாக்கியஸ்தானத்தில் ஒரு பூட்டு போட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பூட்டை திறந்தாதான் நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்களை அனுபவிக்க முடியும். ஸோ அதனுடைய சாவியே நல்ல கிரகம்தான், சுப கிரகங்கள். ஸோ இப்போ அந்த பாக்கியஸ்தானத்தில் முழுக்க முழுக்க சுபகிரகமாகிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். ஸோ அதனால் நீங்கள் முன்ஜென்ம செஞ்ச பூர்வ புண்ணிய பலன்கள், நல்வினை பலன்கள் வந்து இந்த 4 மாதத்தில் கன்னிராசி கன்னி லக்னக்காரங்க அதிகப்படியாக அனுபவிப்பாங்க. ஸோ இந்த தான் முக்கியமான விஷயம். இந்த ஒரு விஷயம் இருந்தாலே போதும். நம்ம என்னதான் முயற்சி செஞ்சாலும் நல்லது ஒருத்தருக்கு நடக்கணும், அவர் எடுக்கக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும், அவங்க எந்தாவது ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அது ஜெயமாக முடியணும், நல்ல ஃபினான்ஷியல் கெயின்ஸ் வரணும் அப்படின்னா பாக்கியஸ்தானம் நல்லாயிருக்கும். பாக்கியஸ்தானமோ பாக்கியாதிபதியோ வேலை செய்யும்போது மட்டும்தான் ஒருத்தர் அவருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை தொட முடியும். ஸோ அது இல்லாத பட்சத்தில் இதே லெவலில் தான் இருப்பாங்க. ஸோ இப்போ கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு டெஃபினட்டாக அடுத்த கட்டம் வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டு. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ அந்த மாதிரி சிறப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்தது யாருக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படின்னா கண்டிப்பாக மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. காரணம் என்ன அப்படின்னா குரு வந்து இப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றது 5ஆம் பாவம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு வக்ரகதியிலேயே இருக்கார். வக்ரகதியில் இருக்கும்போது அதிகப்படியான நல்ல பலன்கள். பூர்வ புண்ணியம்னா நம்ம இந்த ஜென்மத்தில் நிறைய நல்லது பண்ணியிருப்போம் இந்த பிறவியில். சில பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய எல்லாருக்கும் நல்லது தான் சார் பண்ணுறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்க, என் கூட இருக்கிறவங்க வேலை ஏமாத்துறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் ஏமாத்துறாங்க, என் சொந்தக்காரங்க கூட ஏமாத்துறாங்க, அப்படி இப்படின்னு வந்து வருத்தப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு கூட இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு வக்ரகதியில் இருக்கிறதுனால நன்மைகள் எல்லாமே நடக்கும். நீங்கள் இந்த பிறவியில் செஞ்ச எல்லா நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்களையும் இந்த 4 மாதத்தில் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. ஸோ அதனால் திடீர் எதிர்பாரா அதிர்ஷ்டம் யாருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மகர ராசிக்கு சொல்லலாம். ஸோ ஏதாவது ஒரு முயற்சி எடுங்க, டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ அந்த மாதிரி சிறப்பான யோகமான பீரியடாக இருக்கும். அதுக்கு அடுத்தது யாருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கும்பராசி கும்ப லக்னக்காரங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு.
எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, கும்பத்துக்கு சுகஸ்தானம், சுகஸ்தானத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார். பொதுவாகவே சுகஸ்தானத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் நல்ல பீரியடு. அந்த காலகட்டத்தில் தான் பெரிய விதமான வருமானங்கள் வரும், பெரிய சொத்து சேர்க்கை ஏற்படும். ஏதாவது ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்லை நிலத்தில் வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும், இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஒரு கமர்ஷியல் லேண்டு வாங்கணும், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பெரிய கார் வாங்கணும், ஒரு லக்ஸரி கார் வாங்கணும், இல்லை பைக்கில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு கார் வாங்கினாலே அடுத்த கட்ட வளர்ச்சி. ஸோ இந்த மாதிரி சொத்து சேர்க்கை எப்போ சேரும் அப்படின்னா, சுகஸ்தானத்தில் சுபகிரகங்கள் வரும்போது. இப்போ கும்பத்துக்கு சுகஸ்தானத்தில் அடுத்த 4 மாதம் குருவே வக்ரகதியில் இருக்க போகிறார். ஸோ அதனால் அவர் சொத்து அதிகப்படியாக கொடுக்க போகிறார். எதிர்பாராத சொத்து, ரொம்ப வருஷமாக ஓடிட்டு இருக்கோம், பரம்பரையில் வந்து சொத்து வர வேண்டியது இருக்குது, தரமாட்டேங்கிறாங்க தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஊரில் இருக்க எல்லார்கிட்டையும் புலம்பிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப இழுபறியாக போயிட்டு இருக்கக்கூடிய சொத்து கூட இந்த 4 மாதத்தில் எதிர்பாராத விதமாக டக்குன்னு கிடச்சிடும். ஸோ ரொம்ப இந்த மாதிரி வந்து அதிகப்படியாக சில பேருக்கு வந்து ஆசை இருக்கும், ஏதாவது சொந்த வீடு கட்டி ஆகணும், ஏதாவது ஒரு சொந்த வீட்டை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக முயற்சி எடுக்கிறவங்க, அதிகமாக விருப்பத்தில் இருக்கிற கும்ப ராசிக்காரங்களுக்கு அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் முயற்சி எடுத்தாங்கனாலே சொந்த வீடு அமையும். ஒன்று வீடு வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம், அல்லது நிலம் கூட வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி சொகுசான வாழ்க்கை, உங்களுடைய சுகம் வந்து ஒரு படியாவது வாழ்க்கையில் அதிகரிக்கும். ஸோ அதனால் இந்தந்த ராசி இந்தந்த லக்னக்காரங்களுக்கு தான் இந்த குரு வக்ர பெயர்ச்சியால் கோடீஸ்வர யோகம் உண்டு. சரியா? Thank you friends.